Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்கப்படுற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். தாசுக்கு முடியலைன்னு சொல்லிட்டு சோழன்கிட்ட அவங்களோட வேலையை கொடுக்குறாங்க. அதுவும் பணம் நகை இருக்கிற ஒரு பையை கொடுத்து இதை கண்டிப்பாக நீங்கள் கிளைண்ட் கிட்ட கொடுத்துருங்க மாப்பிள்ளன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இதை பார்த்ததுமே சோழனுக்கு புரியுது ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்கன்னு. இருந்தாலுமே சரி இதில் என்ன இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் போகிற வழியில் அவங்கள பிளான் பண்ணி நிறைய பேர் கடத்தி அவங்கக்கிட்ட உள்ள பையை பிடுங்குறாங்க. இதை பார்த்ததுமே சோழன் ஒருவேளை இது நம்ம மாமனாரோட வேலையாக இருக்குமோன்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. வந்த ஆட்களுமே சோழனையுமே ரொம்ப காயப்படுத்துகிறாங்க. அந்த நேரத்தில் சோழனை அடிக்கும்போது அவங்கக்கிட்ட உள்ள ஃபோன் வந்து கீழே விழுந்து உடஞ்சிருது. இதை அவங்க கவனிக்கவே இல்லை. இந்த பக்கம் நிலா அவங்க எப்படி கிளைண்ட்டுக்கிட்ட போகாமல் இருந்திருப்பாங்க, இந்நேரம் கண்டிப்பாக சோழன் போய் சேர்த்துருப்பாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே தாஸ், இல்லைம்மா எனக்கு ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துட்டு இன்னுமே சோழன் பணத்தை கொண்டு போகலன்னு சொல்கிறாங்க. நிலா இதை கேட்டதுமே சோழன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, அவங்க தாமதம் ஆகுது அப்படின்னா அதுக்குன்னு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ நிலாவோட அப்பாவுமே சரிம்மா மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணு, நாங்கள் மாப்பிள்ளைய நம்பாமலாம் இல்லை, நீ ஃபோன் பண்ணி பாருன்னு சொல்கிறாங்க. உடனே நிலா ஃபோன் பண்ணதுமே அங்கே சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்றைக்குமே ஆஃபே பண்ணாத நம்ம சோழனோட நம்பர் இப்போ சுவிட்ச் ஆஃப் வருதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் சந்தேகப்படுறாங்க. அந்த சந்தேகத்தை தூண்டுற மாதிரி இவங்க எல்லாருமே சோழன் ரொம்ப தப்பானவன், அவன் கண்டிப்பாக பணத்தை எடுத்துகிட்டு போயிருப்பான், அவனுக்கு ஏற்கனவே பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு வேற பணம் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் அப்படி இப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, நீங்கள் தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாதீங்க, சோழன் எப்படி தான் இருந்தாலுமே கண்டிப்பாக இங்கே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிமா வருவான், அவன் கண்டிப்பாக வரமாட்டான், அவன் பணத்தை எடுத்துகிட்டு ஓடிட்டான், ஏன்னா இந்நேரத்துக்கு கிளைண்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கே வந்துடலாம், ஆனால் அவங்க இன்னுமே கிளைண்ட் ஆஃபீஸ்க்கே போகலைன்னா பணத்தை எடுத்துகிட்டு அவங்க எங்கேயோ ஓடிட்டாங்கன்னு தான் அர்த்தம், அவன்லாம் நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாஸ் ரொம்பவே பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவுக்கு நம்பலாமா நம்பக்கூடாதான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வருத்தமாகவும் இருக்குது. இவங்க இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்க அங்கே சோழன் நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இந்த வேலையை நிலாவோட அப்பாவும் அண்ணனும் தான் நமக்காக பண்ணியிருக்கணும், நம்மளை வேணும்னே மாட்டி விடுறதுக்காக இவ்வளோ வேலையும் பார்த்துருக்காங்க, நம்ம இப்போ வீட்டில் போய் பேசுனா அங்கே நிலாவுமே புரிஞ்சுக்கிற நிலைமையில இருக்க மாட்டாங்க, எப்படியாவது மனசை மாற்றிடுவாங்க, ஏதாவது பழிய சொல்கிறதுல தான் அவங்க குறியாக இருப்பாங்க, நம்ம வீட்டுக்கு போனால் இப்போ வேலையே ஆகாது, நம்ம நேராக போலீஸில் போயிட வேண்டியதான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கல்யாணம் ஆன அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போய் அங்கே உள்ள போலீஸ்கிட்ட இந்த மாதிரி நிலாவோட அப்பா பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்க பணத்தை கொடுத்து விடுற மாதிரி கொடுத்துட்டு என்கிட்ட இருந்து அதை திருடுறதுக்கும் ஆள் செட் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி அவங்க திருடவும் செஞ்சுருக்காங்க, அந்த ஆட்கள் எங்கே போனாங்க, வண்டி நம்பர் எல்லாமே எனக்கு தெரியும், தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வந்தால் அந்த பணப்பையை நம்ம மீட்டலான்னு சொல்லிட்டு போலீஸையும் கூட்டிகிட்டு போய் அந்த பணப்பையவும் மீட்டிருந்தாங்க. மீட்டிட்டு வீட்டுக்கு வரவுமே நிலா எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே பயந்துட்டோம், நல்ல வேளை பணப்பையை கொண்டு வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு தாஸ் சொல்கிறான். ஆனால் அவனுக்கு தெரியுது போலீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரவுமே ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு. மனோகர் கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள போலீஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அது உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு போலீஸையே சொல்ல சொல்கிறாங்க.
உடனே போலீஸ் வந்து மனோகர் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் தான் இந்த மாதிரி பணத்தை இவங்க கிட்ட கொடுத்து விட்டதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நான் தான் கொடுத்து விட்டேன். சரி, எந்த அட்ரஸ்க்கு கொடுத்து விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அட்ரஸையும் சொல்கிறாங்க. அந்த அட்ரஸில் இருந்தது வெறும் பொட்டக்காடு மட்டும்தான், எதுக்காக நீங்கள் அங்கே கொடுத்து விட்டீங்க? உங்கள் மேலே இவர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷன் வந்து பேசுங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தாஸ், யார்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க, என் அப்பா முன்னாடி நீ கை நீட்டு பேசுவியா அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்டே எகிரிட்டு போகிறாங்க. இதை பார்த்ததுமே போலீஸ், நீ தானே தாசு, உன் மேலேயும் தான் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீயும் வந்து வண்டியில் ஏறுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இதை பார்த்ததுமே நிலாவுக்கு ஒன்றுமே புரியலை. ஏதோ சோழன் தப்பு பண்ண மாதிரி நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க, நீங்கள் எதுக்கு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, எங்கள் அப்பாலாம் எந்த ஒரு தப்புமே பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. இதை பார்த்ததுமே சோழன், உனக்கு உங்கள் அப்பாவோட ஒரு பக்கம்தான் தெரியும், எனக்கு தான் அவரை பற்றி முழுசாக தெரியும்னு சொல்லி நடந்த ஆரம்பத்துலேருந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டுமே அவங்களால நம்பவே முடியலை. சோழன், நீங்கள் எப்போதுமே பொய் சொல்கிற மாதிரி தானே இதையும் சொல்கிறீங்க, எங்கள் அப்பா அப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, அவர் எவ்வளோ பாசமாக என்கிட்ட நடந்துக்கிட்டாங்கன்னு நீங்களும் பார்க்க தானே செஞ்சீங்க, என் அப்பா இப்படி பண்ணியிருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கிறது உண்மையானா நான் அது எங்கள் அப்பா வாயால் கேட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வேகமாக அவங்களுமே ஸ்டேஷன் போகிறாங்க. கூடவே சோழனும் தான் போகிறாங்க. போனதுமே நிலாவோட அப்பா கிட்ட கேட்குறாங்க, அப்பா இந்த மாதிரி இவர் நிறைய விஷயங்கள் சொன்னாரே, அது எல்லாமே உண்மையான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி அவர் கேட்டதுமே, இந்த மாதிரி நீங்கள் ஏதோ பெட் கட்டி தான் என்னை கூட்டிகிட்டு வந்ததாகவும் அதனால தான் நீங்கள் இவரை ரொம்பவே ரெண்டு பேரும் சேர்ந்து டார்ச்சர் பண்ணதாகவும் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மனோகர், இவ்வளோ தூரம் வந்துடுச்சு, இனிமேல் எதுக்கு நடிச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் அது எல்லாமே உண்மைதான், உன்னைய நான் எதுக்கு பாசமாக நினச்சி கூட்டிகிட்டு வரணும், நீ இனிமேல் எங்கள் வீட்டிலே இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவனை எப்படியாவது அடித்து விரட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவும் நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, அப்பா நான் உங்கள் மேலே முழுசாக தான்ப்பா பாசம் வச்சுருக்கேன், நீங்கள் வந்து என்னை எப்போ ஏற்றுக்கிட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு நான் ஏங்கிக்கிட்டு தான் இருந்தேன் ஒவ்வொரு நிமிஷமும். ஆனால் நீங்கள் அந்த பாசத்தை இவ்வளோ சீப்பாக நீங்கள் நினச்சிட்டிங்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குப்பான்னு சொல்லி அழுகுறாங்க. ஆனால் மனோகருக்குமே இது ஒரு விதத்தில் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் அவங்களுக்கு ஈகோ தடுக்குது. உடனே நிலாவை பார்த்து, உன்னைய என் பொண்ணாக ஏற்றுக்கிறத மனநிலைமையில நான் கிடையாது, நான் உன்னைய பழி வாங்குறதுக்கும் சோழனை பழி வாங்குறதுக்கும் மட்டும்தான் இந்த சான்ஸை ஏற்படுத்திக்கிட்டேன். உன்னைய இவனோட பொண்டாட்டியாக என்னால் பார்க்கவே முடியலை, நீ எங்கள் வீட்டில் ராணியாக இருந்துட்டு நீ அங்கே போய் வேலைக்காரியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு, எப்படியாவது இவன்கிட்ட இருந்து உன்னைய பிரிக்கணுங்கிறதுக்காக மட்டும்தாம்மா நாங்கள் இதெல்லாமே பண்ணோம், இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு மறுபடியுமே பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம நிலா ரொம்பவே கவலைப்படுறாங்க. அப்பா நீங்கள் ஏன்ப்பா என்னைய பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிங்க, வாழ்க்கையில் நம்மளுக்கு பணக்காசை விட நல்ல மனுஷங்க தான்ப்பா முக்கியம், எனக்கு அவங்கள ரொம்பவே பிடிச்சிருக்குது, அவங்க வீட்டை எனக்கு அதை விட ரொம்ப பிடிச்சிருக்குதுப்பா, கொஞ்சம் தயவு செஞ்சு என் நிலைமையே புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
இதை கேட்டதுமே மனோகர், நீ எப்படிம்மா இவ்வளோ மாறிட்ட? நீ அந்த குடும்பத்துக்கு போனதுலேருந்து தாம்மா உன்கிட்ட எல்லாமே மாற்றமாக தெரியுது. நீ தயவு செஞ்சு நம்ம வீட்டுக்கு வந்துரு, நம்ம வீட்டில் நீ வாழு, அது போதும், இவன் வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே கோவம் வந்துடுது. எப்பா கல்யாணம்னு ஒன்று ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீ அங்கே போகாத, வீட்டில் இருன்னு சொல்லிட்டு அவரை நீங்கள் இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் டார்ச்சர் பண்ணால் எனக்கு எப்படிப்பா இருக்கும்? நீங்கள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை நம்பி தானே நாங்கள் இங்கே வந்தோம். மாப்பிள்ளை விருந்துக்கு ஒரு வாரம் வந்து இருந்துட்டு போங்கன்னு சொன்னீங்க. அந்த ஒரு வாரத்துக்காக மட்டும்தானே நாங்கள் வந்தோம். ஆனால் நீங்கள் அவரை ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க. அவருமே என்னோட சந்தோஷத்துக்காக இது எதுவுமே பதில் பேசாமல் உங்ககிட்ட எல்லா டார்ச்சருமே வாங்கிட்டு இருந்திருக்காங்க. உங்களால் எப்படிப்பா இதெல்லாமே பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க நிலா. நீங்கள் பாசமாக தான் என்னைய கூப்பிடுறீங்கன்னு நான் நினச்சேன், ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் நடிச்சிருக்கீங்கிறது எனக்கு இப்போந்தாப்பா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. இப்போ நீங்கள் விரிச்ச வலையில் நீங்களே மாட்டிக்கிட்டீங்க பார்த்தீங்களா, இதுதான்ப்பா விதி, இனிமேலாவது தப்பு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை பார்த்து அழுதுட்டு இந்த பக்கம் திரும்பும்போது சோழனுமே ரொம்ப வருத்தத்தோடு நிற்கிறாங்க. சோழனை பார்த்து நிலா, என்னை மன்னிச்சிருங்க சோழன், எனக்கு எங்கள் அப்பா இவ்வளோ தூரம் பண்ணியிருப்பாங்கங்கிறது தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நான் அப்போவே தடுத்திருப்பேன், இல்லைன்னா நம்ம இங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு நான் உங்களை கூட்டிகிட்டு போயிருப்பேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி நிலா மன்னிப்பு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே சோழன், உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் பாசத்துக்காக ஏங்கியிருக்கீங்க, உங்கள் அப்பா அதை வச்சு கேம் விளையாடிட்டாரு, வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஆதரவு பண்ணுறாங்க. அப்போந்தான் நிலா சொல்கிறாங்க, நான் தாங்க உங்களை புரிஞ்சுக்கிடவே இல்லை, நீங்கள் எனக்காக தான் இவ்வளோ தூரம் எங்கள் அப்பா இவ்வளோ டார்ச்சர் பண்ணியும் நீங்கள் பொறுத்துக்கிட்டு போயிருக்கீங்க, நான் இதை என்றைக்குமே மறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீ சோழனை கட்டிப்பிடிச்சி அவங்க ஆறுதல் சொல்கிறாங்க. இதை பார்த்ததுமே சோழன் ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. ஆனால் இதை பார்த்துக்கிட்டு இருக்க மனோகரும் தாசுமே ரொம்பவே கவலைப்படுறாங்க. நம்ம பொண்ணை இந்த மாதிரி அவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது பண்ணி நம்ம பொண்ணை நம்ம கூடயே வச்சுக்கணும்னு நினச்சோம், ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி தாசும் மனோகரும் உள்ளேருந்து புலம்பிகிட்டு இருக்காங்க.